அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி ஏழுமலையான தரிசித்து வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களை சந்திக்க முடியும். அதுக்கு தான் திருப்பதி சென்றால் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் திருப்பதிக்கு சென்று வந்தால் வாழ்க்கையில் மிக பெரும் திருப்பம் அமையும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தகுந்தாற் போல் ஒரு சில ராசிக்காரங்க திருப்பதிக்கு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா செல்வத்தையுமே பெற முடியுமா. அதாவது ஒரு சில ராசிக்காரங்க அடிக்கடி சுவாமி தரிசனம் செய்துட்டு வரும்போது வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை சந்திப்பாங்க அப்படின்னும், குறிப்பிட்டு ஒரு சில ராசிக்காரங்க அடிக்கடி திருப்பதிக்கு போய் வழிபட்டுட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்குமே பொதுவானவர் தான். எல்லோருமே போய் வழிபாடு செய்யலாம். ஆனால் குறிப்பிட்டவங்க அந்த குறிப்பிட்ட நேரத்தில் போய் வழிபாடு செய்யும்போது மிக பெரும் ஏற்றத்தை பெறாங்க. அதே போல் ஒரு சிலர் இந்த நேரத்தில் அங்கே போய் வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் சின்ன சின்ன சறுக்கல்களை சந்திப்பாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மற்றபடி வழிபாடு அப்படிங்கிறது எல்லோருக்கும் பொதுவானது தான். இந்த வீடியோவில் நாம் அதை பற்றிய முழுமையான விரிவான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சிலவங்க வாழ்க்கையில் நிறைய பேர் நம்மளுடைய நேயர்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருக்காங்க, நான் திருப்பதிக்கு இதே போல் அடிக்கடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கடன் வாங்க ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்குது, அதாவது வாழ்க்கையில் மீண்டும் எடுக்க முடியாத மாதிரி நிறைய ஒரு நஷ்டத்தை பெற்றிருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் குறிப்பிடுறாங்க. அதே போல் ஒரு சிலர் நான் திருப்பதிக்கு போயிட்டு வந்தனால என்னுடைய வாழ்க்கையில் மிக பெரும் நல்லது நடந்திருக்கு, நான் முன்ன இருந்ததை விட இப்போ செல்வந்தராக இருக்கிறேன், நல்ல என்னுடைய வாழ்க்கையின் தரம் உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கும் இருந்தால் மறக்காமல் சொல்லிடுங்க கமெண்ட் பாக்ஸில். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. கடன் பிரச்சனையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் பிரச்சனை, பெற்றோர் பிரச்சனை, வீட்டுக்கு ஒரு புதுசாக மருமக வந்திருக்கா அவங்களால நிறைய பிரச்சனை வருது. அதே போல் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க எப்போ பார் சண்டை சச்சரவாகவே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்.
பொதுவாகவே ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் சந்திரன் சரியான இடத்துல அமைந்துடுது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக யோகக்காரங்களாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்தியாவில் சந்திரனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி திருப்பதி மலை தான். அதாவது சந்திரனுடைய ஒளிக்கதிர்கள் அதிகமாக படக்கூடிய இடம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இதனால தான் இங்கு செல்வ வளம் எப்போதுமே நிறைந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் திருப்பதியில் செல்வம் எப்போதுமே கொட்டோ கொட்டுன்னு கொட்டுகிறது அப்படின்னும் ஏராளமான மக்கள் அங்கே வந்து வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னும் ஒரு தகவல் இருக்குது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருட்சகம், மகரம், மீனம் இந்த ராசிக்காரங்க திருப்பதிக்கு எப்போது வேண்டுமானாலும் போகலாங்க. போய் தரிசனம் செய்துட்டு வரலாம். அதே போல் முடிந்தால் அங்கேயே கூட தங்கி சுவாமி தரிசனம் செய்து வரலாம். இவர்கள் எப்போதெல்லாம் திருப்பதிக்கு போகிறாங்களோ அப்போல்லாம் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருட்சகம், மகரம், மீனம். இதே போல் பணப்பிரச்சனை உள்ளவங்க தமிழ் மாதத்தினுடைய முதல் திங்கட்கிழமையான அந்த நாள் அன்னைக்கு நம்ம திருப்பதிக்கு சென்று ஏழுமலையான தரிசனம் செய்து வந்தாங்க அப்படின்னா வருட இறுதிக்குள்ள கோடீஸ்வரர்கள் ஆவாங்க அப்படிங்கிறதும் நம்பிக்கை. மேலும் திருப்பதி யாத்திரையால் வாழ்க்கையில் வளம் பெறக்கூடியது அப்படின்னும் இந்த பக்தர்கள் அதீத நம்பிக்கை கொண்டு இங்கே வழிபாடு செய்கிறாங்க. அதே போல் 3 ராசிக்காரங்க திருப்பதிக்கு அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி போனாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக வருவான். அது அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், தனுசு, கும்பம். இந்த ராசியை தவிர மற்ற 9 ராசிக்காரங்க எப்போது வேண்டுமானாலும் போகலாம். சிம்மம், தனுசு, இந்த கும்பம் இந்த 3 ராசிக்காரங்களும் அடிக்கடி போகும்போது தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் எப்போதுமே வந்துட்டே இருக்கிறது. முக்கியமாக கடன் பிரச்சனை இவர்களுக்கு அதிகமாக வருமா. அதற்காக திருப்பதிக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லலை, திருப்பதிக்கு போகலாம், ஆனால் அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர பூரம் நட்சத்திரம், துலாம் லக்னம் ஆகியவற்றில் பிறந்தவங்களும் திருப்பதிக்கு அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 3 ராசிக்காரர்களும் பொதுவாக சந்திரனால் பாதிக்கப்படுவதாக சாஸ்திரம் சொல்லுதுங்க. ஜோதிடத்தில் சூரியன் தந்தையாகவும் சந்திரன் பெண் கிரகமாகவும் கருதப்படுது. அதே போல் கடகராசியின் அதிபதி சந்திரன், ரோகிணி, அஸ்தம் மற்றும் திருவோணம் சந்திரனின் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதில் சிம்மம், தனுசு, கும்பம் ஆகியன சந்திர பலம் நிறைந்த ராசிங்க. சிம்மம், தனுசு, கும்பம் ஆகியன சந்திர பலம் நிறைந்த ராசி. இதனால தான் அவர்கள் திருப்பதிக்கு அடிக்கடி போகிறதால சந்திரனுடைய நிலை பாதிக்கப்படும் அப்படின்னும், அதனால தான் இந்த ராசிக்காரங்க திருப்பதிக்கு அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமைகளில் திருப்பதி சென்றால் எளிய சேவையாக பஞ்சகட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய துளசி மாலை அணிந்திருக்கக்கூடிய பெருமாளை சந்திக்கலாம். அப்படி சந்திக்கும்போது கோடி புண்ணியம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறதால இந்த நாளில் வழிபாடு செய்கிறது மிக பெரும் பேரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க? இதே போல் நீங்களும் திருப்பதிக்கு போகும்போது உங்கள் வாழ்க்கையில் இப்படியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுடைய ராசி என்ன என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு நீங்கள் கடைசியாக இப்போது சமீபத்தில் எப்போ திருப்பதிக்கு போயிட்டு வந்தீங்க, அப்படி நீங்கள் போகும்போது அவருடைய தரிசனம் உங்களுக்கு எப்படி இருந்தது, உங்களுடைய அனுபவம் என்ன, கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. குறிப்பிட்ட இந்த ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு அப்படின்னு பார்க்கும்போது 3 ராசியை தான் சொல்கிறாங்கன்னு பார்த்தோம். சரி, இந்த திருப்பதிக்கு வருஷத்தில் 365 நாட்களில் 350 விழாக்களும் உற்சவமும் நடக்கும் கோவில்களில் திருப்பதி வெங்கடாஜலபதி தவிர வேறு எந்த தெய்வத்திற்கும் நடக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு திருப்பதியை பூலோக வைகுண்டம் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்படுவது உண்டு. எல்லா தமிழ் மாதமும் சிறப்பு மிக்கதாக இருந்தாலும் புரட்டாசிக்கு என்றும் சிறப்பு இருக்குது. அதாவது புரட்டாசி என்பது ஜோதிடத்தில் கன்னிராசியை குறிக்குதுங்க. கன்னிராசியின் அதிபதி புதன், புதனுடைய அதி தேவதை திருமால், ஸ்ரீ மகாவிஷ்ணு சந்திரனுடைய நட்சத்திரம் ஆன ஹஸ்தம் உள்ள ராசி நிலராசி அப்படின்னும், பொதுவாக சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய 3 ராசிக்கும் ஸ்ரீ விஷ்ணுவான ஏழுமலையானுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. கிரகங்களில் பெருமாளை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். இந்த புதன் கன்னிராசியில் உச்சம் அடைகிறார். அதே கன்னிராசியில தான் சுக்கிரனும் நீச்சம் அடைகிறார். புதன் விஷ்ணுவையும் சுக்கிரன் லக்ஷ்மியையும் குறிக்கும். திருப்பதி சுவாமியினுடைய துணைவி லக்ஷ்மி அவரிடம் கோபித்து கொண்டு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கோலாலம்பூரில் அமர்ந்து விட்டதாகவும் தல புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. அதாவது திருப்பதியில் லக்ஷ்மி கிடையாது. கன்னியில் புதன் உச்சமாகவும் சுக்கிரன் நீச்சமாகவும் இருப்பது இதை உறுதி செய்வதாகவே சொல்லப்படுது. கன்னி உச்ச புதன் அப்படி என்பதால திருப்பதி பெருமாளுக்கு நின்ற கோலம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கலபுரிசனம் லக்னத்திற்கு 6ஆம் வீடு கன்னி, 6ஆம் பாவகம் என்பது கடன், வம்பு, வழக்கு என்பதை குறிக்குது. எனவே திருப்பதியை குறிக்கக்கூடிய ராசி கன்னி ராசி அப்படின்னு சொல்லுவாங்க.
இது மட்டும் இல்லாமல் திருவோணம் நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய சாபம் தோஷம் பெற்ற நட்சத்திரம். பெருமாள் குபேரனிடம் கடன் வாங்கியதும் திருவோண நட்சத்திரத்தில் தான். அதனால தான் இன்று வரைக்கும் பெருமாள் கடனாளியாகவே இருக்கிறாராம். திருப்பதி சென்று வந்தால் மனம் திருப்தி அடையாதவங்க மனம் திருப்தி அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. அதே போல் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளத்தையும் திருப்பதி நமக்கு கொடுக்கும். ஆனால் சிலருக்கு மோசமான நிலையும் பெரும் கடன் வாங்கக்கூடிய நிலையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி தான் நாம் இப்போ பார்த்தோம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் திருப்பதிக்கு யாரெல்லாம் போகும்போது கடனாளி ஆகிறாங்க, யாரெல்லாம் மிகவும் நல்ல நிலை பெறுகிறாங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.